வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்கானத்தம் ஆணையர் திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பது இருபத்தாறு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தைந்து நாற்பது, கம்மா கத்திரிக்காய் ஐம்பத்தைந்து ஐம்பது, பால் கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு, வெண்டைக்காய் முப்பத்தாறு முப்பது, நீல புடலை முப்பத்தைந்து முப்பது, குட்டப்புடலை இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்து, நீல பீர்க்கங்காய் ஐம்பது நாற்பத்தைந்து, நாட்டு பீர்க்கங்காய் முப்பத்தைந்து முப்பது, பாகற்காய் சிறியது முந்நூறு இரநூற்றி எண்பது, பாகற்காய் பெரியது அறுபது ஐம்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் எண்பது எழுபது, அவரை பட்டை எழுபது அறுபது, அவரை பெல்ட் அறுபத்தி ஐந்து ஐம்பது, அவரை நைஸ் ஐம்பது நாற்பது, கொத்தவரை முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, முள்ளங்கி முப்பது இருபத்தைந்து, முருங்கைக்காய் பெரியது ஐம்பத்தைந்து, முருங்கைக்காய் சிறியது நாற்பது, தேங்காய் எண்பது எழுபது, பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, நாட்டு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, கருணைக்கிழங்கு நூறு தொண்ணூறு, சின்ன வெங்காயம் மைசூர் ஐம்பத்தைந்து ஐம்பது, பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தெட்டு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு அறுபத்தி நாலு அறுபது, திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து, பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தைந்து, கொடைக்கானல் கேரட் நாற்பத்தெட்டு நாற்பது, ஊட்டி கேரட் எழுபது அறுபது, கொடைக்கானல் பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து, ஊட்டி பீட்ரூட் நாற்பது முப்பத்தாறு, முருங்கை பீன்ஸ் தொண்ணூறு எண்பது, ஜெர்மன் பீன்ஸ் எண்பது எழுபது, ரிங் பீன்ஸ் ஓசூர் நூறு தொண்ணூறு, ரிங் பீன்ஸ் கொடைக்கானல் தொண்ணூறு எண்பது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி முப்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூற்றி இருபது நூற்றி பத்து, சோயா நூற்றி இருபது நூற்றி பத்து, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, நூல்கோல் நாற்பது முப்பத்தாறு, சவ் சவ் இருபத்தைந்து இருபது, டர்னிஃப் நூறு தொண்ணூறு, இஞ்சி புதியது எழுபது அறுபது, பூண்டு இரநூறு நூற்றி எண்பது, பச்சை பட்டாணி பென்சில் இரநூற்றி இருபது இரநூறு, கோவக்காய் ஒட்டு ரகம் ஐம்பது நாற்பது, கோவக்காய் நாடு முப்பத்தாறு முப்பது, மொச்சை ஐம்பது நாற்பது, வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு, வெள்ளரி பிஞ்சு எண்பது எழுபது, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க. இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.